பைக் டாக்ஸி ஓட்டுநர்களை அச்சுறுத்தி வரும் ஆட்டோ ஓட்டுநர்களிடமிருந்து பாதுகாப்பு வழங்க கோரி பைக் டாக்ஸி அசோசியேஷன் அமைப்பினர் கோவை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் மனு. கோவை மாவட்டத்தில் ரெபிட்டோ செயலி மூலம் பைக் டாக்ஸி ஓட்டி வரும் நபர்களை ரயில் நிலையம், காந்திபுரம், குனியமுத்தூர் உள்ளிட்ட மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் ஆட்டோ ஓட்டுநர்கள் தொடர்ந்து மிரட்டி வருவதாகவும் ஆட்டோ ஓட்டுநர்களிடமிருந்து பாதுகாப்பு வழங்க கோரியும் பைக் டாக்ஸி அசோசியேஷன் அமைப்பைச் சேர்ந்த நபர்கள் கோவை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் மனு அளித்துள்ளனர். இது குறித்து பேசிய பைக் டாக்ஸி அசோசியேஷன் உறுப்பினர் பேசுகையில், தொடர்ந்து பைக் டாக்ஸி ஓட்டுநர்கள் மற்றும் வாடிக்கையாளர்கள் ஆட்டோ ஓட்டுநர்களின் அச்சுறுத்தல்களை எதிர்கொள்கின்றோம். வாடிக்கையாளர்கள் செயலி மூலம் பைக் டாக்ஸியை புக் செய்கின்றனர். அவர்களை அழைக்க வரும்போது ஆட்டோ ஸ்டாண்ட் அருகே இருந்தால் சிறிது நேரம் தள்ளி வருமாறு அறிவுறுத்துகின்றோம். அப்போது வரும் வாடிக்கையாளர்களை ஆட்டோ ஓட்டுநர்கள் மிரட்டுகின்றார்கள். வாடிக்கையாளர்களை அழைத்துச் செல்லும் போது எங்களது வாகனங்களை வழிமறித்து ஒருமையில் பேசி மிரட்டுகின்றார்கள். அவர்களிடமிருந்து உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்றார்.